காமெடி நடிகை ஆர்த்தி கணேஷ் ரசிகர்களை கவர்ந்து ஒரு சோகமான செய்தி ஒன்று வெளியாகிருக்குது. ஆர்த்தி கணேஷ் தன்னுடைய சமூக பக்கங்கள்ல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க முழுமையா இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் பிரபலமான நகைச்சுவை நடிகையாக வலம் வருவதுதான் ஆர்த்தி கணேஷ். இவர் தனுஷ், விஷால் என பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல திரைப்படங்கள்ல காமெடி கதாபாத்திரத்தில் நடிச்சு தமிழ் ரசிகர் மத்தியில் மிகவும் பிரபலம் நடிகையாக தான் வலம் வர்றாங்க. இவருடைய அப்பா ரவீந்திரன். இவர் தலைமை செயலகத்தில் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இந்த நிலையில் 83 வயதாகும் ரவீந்திரன் அவர்கள் கடந்த சில வருடங்களாக உடல்நலக்குறைவினால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வந்த நிலையில் இன்றிரவு காலமாயிருக்காங்க. ரவீந்திரன் அவர்கள் காலமான செய்தி வெளியானதும் திரைப்பிரபலங்களும் ரசிகர்களும் ஆழ்ந்த தெரிவிச்சுட்டு வர்றாங்க. எங்களுடைய சிறப்பாக ஆர்த்தி கணேஷ் அவர்களுக்கு ஆறுதலையும் ரவீந்திரன் அவர்களுக்கு ஆழ்ந்த தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிலையில நடிகை ஆர்த்தி கணேஷ் அவர்கள் தன்னுடைய அப்பா மறைவு குறித்து இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவு ஒன்று பதிவிட்டிருக்காங்க. அந்த பதிவுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் தந்தை திரு பி ரவீந்திரன் அவர்கள் என் நாயகன், என் எல்லாமே நேற்று நம்மை விட்டு பிரிந்தார். ஒழுக்கம், கண்ணியம் மற்றும் தெய்வீக வலிமை கொண்ட மனிதர். கடந்த 36 ஆண்டுகளாக தலைமை செயலகத்தில் கெஜெட் கண்காணிப்பாளராக கலெக்டருக்கு பிஏவாக பணியாற்றினார். அவர் தனது முழு வாழ்க்கையிலும் ஒரு நாள் கூட விடுப்பெடுக்கவில்லை. அந்த அரிய அர்ப்பணிப்புக்காக மாநில அரசால் அவர் கௌரவிக்கப்பட்டார். நான் எத்தனை பிறவிகளை எடுத்தாலும் அவருடைய பாதங்களுக்கு பாதப்படியாக இருக்க விரும்புகிறேன். ஏனென்றால் அதுதான் என்னுடைய சொர்க்கம். சாந்தி அடையுங்கள் அப்பா. உங்கள் கர்ஜனை, உங்கள் பிரார்த்தனை மற்றும் உங்கள் ஒளி என் வழியாக என்றென்றும் வாழும் அப்படின்னு அந்த பதிவில் ஆர்த்தி கணேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க சமூக பக்கங்கள்ல பகிரப்பட்டு வைரலாகிறது. இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் பலரும் ஆர்த்தி கணேஷ் அவர்களுக்கு ஆறுதலை தெரிவிச்சுட்டு வர்றாங்க.